யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, இவர்களோடு யாரோட அல்லாஹ் வந்து மக்களுக்கு தந்த அந்த கருத்தை மக்கள்கிட்ட வைக்காம யாரு மறைச்சி அந்த மறைப்பதன் மூலமாக தொழில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் கியாம நாள்ல பேச மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவங்களுக்கு பயங்கரமான கடுமையான வேதனை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப நீங்க நல்லா பாருங்க, வயித்த வலின்னு போனீங்கன்னு சொன்னா என்ன செய்யணும்? வயித்த வலின்னா இந்த துவா ஓதுப்பான்னு சொன்னா அதுக்கு அது ஒரு அர்த்தம் இருக்கு, மார்க்கத்துல இருக்கு. இன்னென்ன துவா ஓது, இந்த மாதிரி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யி, அல்லது இந்த மாதிரி மருத்துவம் செஞ்சுக்க, உனக்கு வயிற்று வலி இருந்தா என்ன செய்யி, டாக்டர் போய் பார்ப்பா, உனக்கு எந்த மாதிரி டாக்டர் பிடிக்கும் அந்த மாதிரி வைத்தியத்தை போய் பண்ணுன்னு சொன்னா அதை நம்ம சொல்றதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு, வைத்தியம் பண்ணலாம். அல்லது நோய்களுக்கு ரசூலுல்லாஹ் சில துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க, அதை கமர்ஷியலா இல்லாம என்ன செய்யலாம், இந்த துவா ஓதுங்க, அல்லாஹ் குணமாக்குவான், அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க, இதை சொல்லணும். இவங்க என்ன பண்றாங்க, உடம்பு சரியில்லைன்னு போன உடனே நம்மள்ட்ட வான்னு சொல்லி ஒரு நூலை எடுத்து என்ன செய்யறாங்க, பூ நூல் கட்டுறாங்க. நூல்ல என்னத்தை கட்டையலும், கட்டக்கூடிய பொருளை கட்டையலும், ஓதுறதையுமா கட்டையலும். நூல்ல வந்து ஏதாவது கட்டுறதா இருந்தா என்ன இருக்குன்னு, அது மெட்டீரியலா இருந்தா தான் கட்ட முடியும். இதை ஊதி ஊதி என்னத்தை கட்டுறது? அல்ஹம்து சூரா ஓதி இப்படி கட்டு கட்டணும், அதுக்குள்ள அல்ஹம்து சூரா உட்கார்ந்துருச்சான். யாசினை ஓதி ஒரு முடிச்சு போட்டா உள்ள உள்ள என்ன உட்கார்ந்துருச்சு, யாசின் 7 முடிச்சு 11 முடிச்சுன்னு போடுறீங்களப்பா, இது என்னங்கிற, இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்க மறைக்கல, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இப்படிலாம் இல்லை, இப்படி செய்யக்கூடாது, இது ஒரு வியாபாரமா, இது ஒரு பிசினஸ் ஆகுது, இப்படி நம்ம சம்பாதிக்கலாமா? அப்ப ஹராமான பொருளை சாப்பிடாதீங்கன்னு சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள், மத்தவங்க ஹராமா சாப்பிட்டா கூட நீங்க ஹராம்ல போயிடாதீங்கப்பா, துவா ஏத்துக்கிறப்படாது, பயங்கரமான குற்றம், அப்படியெல்லாம் போதனை செய்ய கடமைப்பட்டவர்கள் இந்த நாலாவது கிரவுண்ட்ல வந்து விழுந்துடுறாங்க. முத மூணு விஷயத்தையும் அவ்வளவு அழகா என்ன செய்வாங்க, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு பேசுவாங்க. அஞ்சாவதாக நம்ம சொல்ல போறோம் அந்த விஷயத்தையும் கூட அவங்க பேசுவாங்க. ஆனா நாலாவதா இப்ப எடுத்திருக்கோம் இந்த அளவுகோல், இதுல அவங்க விழுந்துடுறாங்க. அவங்க எல்லாருமே ஹராமா செய்யறாங்க. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு தட்டுல எழுதி கொடுத்து இதை கரைச்சி குடிங்கிறாங்க. இது தட்டுல எழுதுறதுல என்ன, அது நம்ம என்ன மெட்டீரியல், அது அதுல என்ன இருக்குது, அதுக்குள்ள இந்த மாதிரி சக்தி இருக்குன்னு அல்லாஹ் ரசூல் சொல்லி இருக்கிறாங்களா? Quran ஐ கொடுத்தது சிந்திக்கிறதுக்கு அல்லாஹ் தந்திருக்கானே தவிர கரைச்சி குடிக்கிறதா தந்திருக்கிறான். அப்ப Quran ஐ அல்லாஹ் தந்திருக்கிறதுக்கு சிந்திச்சு பார்ப்பதற்கு நமக்கு தந்திருக்காங்கன்னு போது இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு தட்டுல எழுதி கொடுத்து 11.25 ரூபா கொடு, 101 ரூபா கொடு. அந்த காலத்துல 11.25 ரூபா, இவன் 101 ரூபா கொடுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இந்த பிளேட்டை வாங்கிட்டு போய் என்ன செய்யறான், கரைச்சு குடிக்கிறான். இல்ல கரைச்சு குடிச்சோம்னு சொன்னா இந்த இந்த தண்ணியையும் வேற ஏதாவது அசிங்கமானதை எழுதி கண்ணா பின்னாடி எழுதி அதை கரைச்சி தண்ணியும் டெஸ்ட்ல விட்டா வித்தியாசம் தெரியுமா? ரெண்டையும் லேபுக்கு அனுப்புனா ஒண்ணு ஒரு ரிசல்ட்டும் தெரியாது, ஒண்ணுமே இருக்காது. அது இங்கில எதுவுமே கிடையாது. இவன் என்ன செய்யறான், இங்கு குடியாத இருக்க என்னமோ இருக்குது, இல்லாத ஒண்ண இருக்குன்னு சொல்லி தானே விற்கிறான். அதுல ஒண்ணுமே கிடையாது, அதுல எழுத்து தெரியுது, அது வரைக்கும் ஓகே வாசிக்கலாம், அதுக்கு உதவும். எப்ப தண்ணி ஊத்தி அழிச்சு போட்டியோ அதுக்கு அப்புறம் என்ன இல்லை அதுல, அது இங்கு தண்ணி தான். அது தண்ணி ஊத்தி கரைச்சிட்டோம்னு சொன்னா அதுல எந்த விதமான சக்தியோ பவரோ அதுல வராது, அது இருக்க முடியாது அப்படிங்கறத விளங்கிட்டு என்ன செய்யறாங்க, அது மாதிரி செய்யறாங்களா இல்லையா? இது மார்க்கத்தை மறைக்கிறது தானே, இது மார்க்கம் தடுத்திருக்கா இல்லை, இந்த மாதிரி ஏமாத்தக்கூடாதுன்னு. அப்ப இதன் மூலமாக அவங்க வைத்து அந்த பொருள் என்னது, இதுக்காக நீ வாங்கின 101 ரூபா இருக்க, இது ஹலாலா? என்னத்தை கொடுத்து நீ வாங்கின? ஒன்னும் கொடுக்கவே இல்லை. மக்களை ஏமாத்திருக்க, மார்க்கத்தை மறைத்து நரக நெருப்பை சாப்பிடக்கூடிய ஒரு வேலை என்ன செய்யறாங்க? கொஞ்சம் கூட இறைச்சம் இல்லாத வகையில அது மாதிரி செய்யறாங்க. நூல் முடிகிறது, தட்டை எழுதுறது, அது மாதிரி தாயத்துன்னு சொல்லி ஒரு பேப்பர் அடிச்சு என்ன செய்யறது, அதை எடுத்து இடுப்புல கட்டிக்க, தோல்ல கட்டிக்க, வயிற்று வலிக்கும் கட்டிக்க, பணக்காரனோட கட்டிக்க, புள்ள இல்லை இதை கட்டிக்க, இடுப்புல கட்டினா ஆம்பளை புள்ள வரும், இந்த பக்கம் என்ன பொம்பளை புள்ள வரும், தொடையில கட்டிக்கன்னு நினைத்தையோ வாய்க்கு வந்தாலும் என்ன செய்யறாங்க? என்ன சிலது அரபில இருந்தா எழுதி கொடுக்குறான். சில பேர் என்ன செய்யறாங்க, நிறைய பெரிய பிஸியா இருந்தான்னு வைங்களேன், அவன் லாட்டரி சீட்டு பஸ் டிக்கெட் எல்லாம் உள்ள வச்சு தாயத்துன்னு போட்டு விடுறான். சில பேர் எழுதி சம்பாதிக்கிறான். எழுதி சம்பாதிச்சாலும் பிராடுதான். எழுதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் எழுதி உள்ள வச்சா கூட அதுக்கு உள்ள சக்தி கிடையாது. முதல் விளங்கிக்கிறனுங்க, Quran உக்கு கண்டிப்பா ஒரு பவர் இருக்குது, நம்ம அதெல்லாம் மறுக்கல. கேட்டா Quran உக்கு சக்தி இல்லையான்னு கேட்பாங்க. Quran உக்கு கண்டிப்பா என்ன இருக்குது, அதுல சிந்திச்சு கருத்தை வழங்குற மாதிரியே Quran ல ஒரு ஷிஃபாவும் இருக்கிறது அல்லாஹ் Quran ல சொல்ற, மறுக்க இயலாது. ஒரு நஸ்ஸுல் மினல் Quran இ மாஹுவ ஷிஃபாவுன், Quran ல ஷிஃபா உள்ளதையும் நம்ம இறக்கி இருக்கிறோம். ஷிஃபான்னா நோய் நிவாரணம், நோய் நிவாரணம் உள்ளதையும் நம்ம Quran ல இணைஞ்சிருக்கிறோம், இறக்கி வச்சிருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். கண்டிப்பா Quran ல நோய் நிவாரணம் இருக்கிறது. Quran ல நோய் நிவாரணம் இருக்கிறது என்பதையும் Quran ஒரு இபாதத்தா இருக்கிறது என்பதையும் நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த எழுத்துக்கு நோய் நிவாரணம்னு புரிந்து கொள்ளக்கூடாது. எதுக்கு நோய் நிவாரணம்? ஓதுவதற்கு தான். அந்த வாயிலிருந்து அல்லாஹ்வுடைய வார்த்தையை உச்சரிக்கிறோம் இல்லையா, அதுக்குத்தான் அந்த ஒரு பவர் இருக்கே தவிர எதுக்கு இல்ல. எழுதி கரைக்கிறதுக்கெல்லாம் அது அந்த மாதிரி பவர் எல்லாம் கிடையாது. அப்படின்னா பெரிய பெரிய புக்கு ஸ்டால்ல நீ ஒரு பேப்பர் வச்சிட்டு இருப்ப, புக்கு ஸ்டால்ல லட்சம் Quran வச்சிருப்பானே, லட்சம் Quran விற்பனைக்கு வச்சிருப்பானே, பாதி கம்பெனிக்கெல்லாம் போனா அப்ப அவனுக்கு பயங்கரமான பரக்கத்து இருக்குமா? அப்ப பேப்பர்ல அடிச்சு வச்சுக்கிறதுனால அது பாதுகாப்பது, Quran ஐ பாதுகாக்கிறது கண்டுபிடிச்ச ஒரு வழி. எப்ப Quran ல நன்மை கிடைக்கும்? உதாரணமா வச்சுக்கிறீங்களேன், உங்க வீட்டுல 20 Quran இருக்குங்க, என் வீட்டுல Quran ஏ இல்ல, வழங்குதா? நான் என்ன செய்யறேன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் மட்டும் சொல்றேன். நீங்க 20 Quran வச்சுக்கிறாரு, ஒண்ணுமே சொல்லல. இப்ப யாருக்கு நன்மை கிடைக்கும்? நன்மை அல்லாஹ் எதுக்கு தருவான்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நான் சொன்னேனே எனக்கு நன்மை கிடைக்கும். நீங்க 20 Quran வச்சிருக்கிறீங்களா, அதுக்கு நன்மை கிடைக்காது. 20 Quran எங்க வீட்டுல இருக்குது அப்படின்னா பணக்காரன் ஒரு 1000 Quran வீட்டுல வாங்கி வச்சு பெரிய பயங்கர நன்மை அடிச்சுட்டு போயிருவானே. அப்ப எப்ப இபாதத் ஆகுது? Quran என்பது எப்ப இபாதத்தாக ஆகும் என்றால் ஓதுனால் தான் இபாதத் ஆகும். எழுத்து இபாதத் ஆகவே ஆகாது. எப்பதான் இபாதத் ஆகும்? அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் நன்மை கிடைக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலிஃப் லாம் மீம் என்று நீங்கள் சொன்னால் 30 நன்மை கிடைக்கும். லா அகூல் அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், அலிஃப் லாம் மீம் என்று சேர்த்து ஒரு எழுத்து நினைச்சுக்கிறாதீங்க. அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்று உங்களுக்கு நன்மை தரும்டாங்களே, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அதை ஓதணும். இன்னும் சொல்ல போனா Quran இறங்குனதை எப்படி இறங்குனுச்சு? ஜிப்ரீல் வந்து டெய்லி ஒரு பேப்பரை கொடுத்துட்டு போனாரு. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இந்தாங்க இன்னைக்கு இதை வச்சுக்கிறீங்க, நாளைக்கு இதை வச்சுக்கிறீங்கன்னு பேப்பரா கொடுத்தாங்க. அல்ல தோல்ல எழுதி கொண்டாங்க கொடுத்தாங்களா, எலும்புல எழுதி கொண்டாங்க கொடுத்தாங்களா? ஜிப்ரீல் ஓதத்தான் செஞ்சார்.
அல்லாஹ்ட்ட இருந்து வந்தது எப்படிதான் வந்துச்சு? அந்த ஓசை தான் அல்லாஹ்ட்ட இருந்து வந்ததே தவிர எழுத்து அல்லாஹ்ட்ட இருந்து வரல. எழுத்து நம்ம என்ன செஞ்சோம்? நம்மளா இந்த மாதிரி பாதுகாத்துக்கிறோமே, எழுத்து எத்தனை விஷயம் நம்ம மாறி போயிடும். ரசூல்லா காலத்தில் உள்ள எழுத்து இப்ப இருக்குது. ரசூல்லா காலத்தில் எழுத்துக்கு புள்ளியே கிடையாது, புள்ளி இல்லாத எழுத்தா இருந்தது. இப்ப பேக்கி புள்ளி ஒரு புள்ளி, தேக்கி 2 புள்ளி, சேக்கி 3 புள்ளி எல்லாம் போடுறீங்களே, எப்படி இருந்துச்சு ரசூல்லா காலத்துல? ரசூல்லா காலத்து எழுத்துல என்ன கிடையாது? எழுத்துக்கு புள்ளி கிடையாது. எழுத்துக்கு சேர் ஜபர் போடுறீங்களா, அதெல்லாம் ரசூல்லா காலத்துல கிடையாது. ஆவும் அப்படித்தான் இருக்கும், ஈ அப்படித்தான் இருக்கும், ஊ அப்படித்தான் இருக்கும், வித்தியாசம் இருக்காது. பாவா பியா பூவா இப்புவா தெரியாது, எப்படி வேணாலும் வாசிக்கலாம். அந்த மொழி தெரிஞ்சவங்க வாசிக்கிடுவாங்க. அப்ப இதெல்லாம் பின்னாடி தான் எழுத்துல மாற்றம் வந்துச்சு. ரசூல்லா காலத்துல எழுதப்பட்ட Quran உக்கு இப்ப நம்ம வச்சுக்கிற Quran உக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் அந்த உச்சரிப்புக்கு சம்பந்தம் இருக்கு. ரசூலுல்லாவும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வாசிப்பாங்க. அந்த எழுத்தை வச்சுக்கிட்டு நீங்க இந்த எழுத்தை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி வாசிப்பீங்க? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வாசிப்பீங்க. எது மாறல? எழுத்து மாறிடுச்சு, டிசைன் மாறிடுச்சு, எல்லா ஜேர் ஜபர் மாறி போச்சு, பல மாற்றங்கள் Quran ல ஏற்பட்டு போச்சு. எல்லாமே இந்த கண்ணுக்கு தெரியுது, அந்த காட்சியில் மாற்றம் ஏற்பட்டதை தவிர வார்த்தையில் மாற்றம் வந்துச்சா? இல்ல. அவங்க எப்படி குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு ஓதுவாங்களோ நீங்களும் குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு இதை ஓதுவீங்க. அவங்க ஓதுற பேப்பர் வேறையா இருக்கும், நீங்க ஒரு பேப்பர் வேறையா இருக்கும். அவங்க குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு எழுதி வச்சிருக்காங்களே, அதை எடுத்து உங்களுக்கு வாசிக்க இயலாது. ரசூலுல்லாஹுடைய கடிதம் இன்னைக்கு வரைக்கும் மியூசியத்தில் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்களுக்கு எழுதினாங்க கடிதம், அதுல ஒரு கடிதத்தை எடுத்து நினைச்சிருக்காங்க, மியூசியத்தில் வச்சிருக்காங்க. நெட்ல எல்லாம் நீங்க அதை பார்க்கலாம். உங்களுக்கு வாசிக்க இயலுமா? வாசிக்க இயலாது. நம்ம எழுத்துக்கு சம்பந்தமே இருக்காது, எங்களுக்கு வாசிக்க இயலாது. அதுக்குன்னு இந்த கல்வெட்டுலாம் படிக்கிறதுக்குரிய நாலேஜ் உள்ளவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு தான் அதெல்லாம் வாசிக்கணும். அந்த மாதிரி எவ்வளவு மாற்றங்கள் வந்துருச்சு. அப்ப நம்ம என்ன விளங்கல? அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு ஒண்ணும் இல்லைங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு உட்கார்ந்து ஓதிக்கிட்டு உனக்கு நன்மை கிடைக்கும். உனக்கு நோயா இருக்கா, அல்ஹம்துலில்லாஹ் ஓது, நன்மை கிடைக்கும். ஆயத்துல் குர்சியை ஓது, உனக்கு நிவாரணம் கிடைக்கும். அப்ப ஓதுவதற்கு நிவாரணம் கிடைக்குதுன்னா அது ஒத்துக்கிற வேண்டிய விஷயம். நம்ம Quran உக்கு ஒண்ணும் இல்ல, மனிதனுடைய வார்த்தையை போல நம்ம நினைக்க கூடாது. அதுக்குன்னு அல்லாஹ் இருக்குன்னு, அது சிஃபா இருக்குன்னு சொன்னதுனால இவங்க என்ன செய்யறாங்க? ஓதுறதை விட்டு விட்டு பிரேம் பண்ணி வைக்கிறது. இதை கடையில மாட்டிக்கிட்டு பயங்கர வியாபாரம் நடக்கும். இது எப்படி வியாபாரம் நடக்கும்? இது மாதிரி வச்சா வியாபாரம் நடக்குமா? இந்த மாதிரி பிரேம் பண்ணி மாட்டிக்கிட்டு எப்படி வியாபாரம் நடக்கும்? என்ன சொல்ல போனா Quran வந்து வியாபாரம் நடத்துறதுக்காக அல்லாஹ் தரலையே. அவங்க இது Quran ல ரொம்ப பக்தி வச்சிருந்த சஹாபாக்கள் கஷ்டம் தானே பட்டாங்க. யாரும் பெரிய பெரிய கோடீஸ்வரன் தான் ஆவலை ஒன்று ரெண்டு பேரை தவிர. அப்ப அதுக்கு அல்லாஹ் தரவும் இல்லை. அப்படி தருவதா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதுறான், அதுக்கு அல்லாஹ் கருணையாக்கி ஏதோ காசு கொடுப்பான்னு நினைச்சா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. இவங்க என்ன செய்யறாங்க? இந்த தாயத்து, தட்டு, தகடு பிரேம் பண்ணி மாற்றுறது, இது எல்லாமே எது வருதுன்னா மார்க்கத்தை மறைத்து அவர்கள் சாப்பிடுகிறார்கள். இது எந்த ஒரு மெட்டீரியலையும் அவங்க கொடுக்கல. ஒண்ணு மார்க் அடிப்படையிலாவது அதுல ஒரு பவர் இருக்குன்னு சொல்லி இருந்தா நீ அதை கொடுக்கலாம், அதுவும் இல்லை. உலகத்துல டெஸ்ட் பண்ணி பார்த்தாலாவது இந்த தாயத்தை கொண்டு டெஸ்ட் பண்ணி பார்த்து இதுல என்னென்ன அடங்கி இருக்குது, இதை போட்டோம்னா இதுல இருந்து சில கிளம்பும், அது என்னென்ன வேலையை செய்யும் அப்படின்னு டெஸ்ட் பண்றாங்கல்ல. பொருள்களை கொடுத்தா டெஸ்ட் பண்ணி தர்றாங்க. ஒரு பாலை கொடுத்தா டெஸ்ட் பண்ணி தர்றான், தண்ணியை கொடுத்தா டெஸ்ட் பண்ணி தர்றான்.